உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவுல செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகர ராசிக்கான ராசி பலன்களை பார்க்கிறோம். இந்த ராசி பலன்களை முதல்ல கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதனால கிடை மாறக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும், நவக்கிரகங்கள் நமக்கு இந்த மாதம் எப்படி ஃபேவரா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும், சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்கு அப்படிங்கிறதையும், மகர ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் செப்டம்பர் மாதத்திற்கான சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்கள் எது அப்படிங்கிறதையும், எந்த தெய்வத்தை நம்ம வாழ்நாள் முழுவதும் வணங்கணும் அப்படிங்கிறதையும், கோச்சார ரீதியா அப்போதைக்கு சில தெய்வங்களை வணங்குறதும் வாழ்நாள் முழுவதும் வணங்குறதுன்னு ஒண்ணு இருக்கு. அப்போ இந்த சுப அசுப நாட்கள் அப்படிங்கிறது பிரத்யேகமாக பொது பலனாக இல்லாம உங்களுக்காக தயாரிக்கப்பட்டது, ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்காக கொடுக்கப்படுகிறது. இது வந்து ஒரு சார்ட் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க வேலையை ஆரம்பிக்கிறப்ப, ஒரு தொழில் தொடங்குறப்ப, எந்த வேலையா இருந்தாலும், எங்க ஒரு பயணம் போறதா இருந்தாலும், நமக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இதுல பயணம் பண்ணி பாருங்க, தொழிலை தொடங்கி பாருங்க, எல்லா நாளும் வெற்றிகரமாக அமையும். இப்போ நம்ம ராசி பலனை பார்க்கலாம். இது மகர ராசிக்கு இது ஒரு அருமையான ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்கள் வந்து ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. மகர ராசிக்கு ராசிநாதனும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி பகவான் மூன்றாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். மூன்றாம் இடத்துல மறைஞ்சிருக்கார் அப்படின்னா கூட அவர் வக்கர நிலையில இருக்கிறதுனால திரும்ப தனஸ்தானத்திற்கே வர்றார். ஆக ராசிநாதன் தனஸ்தானத்துல இருப்பதும், ராசிக்கு மூன்று பனிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால உடல் ரீதியான எதிரிகளால சில பிரச்சனைகள் வந்தாலும் பனிரெண்டாம் இடத்தையே குரு பகவான் பார்வையிடுறதுனால சுப விரயங்களை நீங்க அதிகப்படுத்திக்கிறது நல்லது. சுப விரயங்கள் அப்படின்னா வீடு, நிலம், வண்டி, வாகனம் வாங்குறது, குழந்தைகளுடைய கல்வி செலவு, திருமண செலவு, இது எல்லாமே சுப செலவுல தான் வரும். பேங்க்ல டெபாசிட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சுப செலவுல வரும். சுப செலவுகளை அதிகப்படுத்திக்கிங்க. குலதெய்வ வழிபாடும் எல்லை கருப்பசாமியினுடைய வழிபாடும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப முக்கியம். உங்க ராசிக்கு நாலாம் இடத்திற்கும் சுகஸ்தானம், தாய், வண்டி, வாகன யோகம் என்று சொல்லக்கூடிய நாலாம் இடத்திற்கும் லாபஸ்தானம், நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த செப்டம்பர் மாதம் முழுக்க உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்கார். பாக்கியஸ்தானம் அப்படிங்கிற ஒரு மனிதனுக்கு பாக்கியஸ்தானத்துல ஒரு சுபக்கிரகம், நல்ல கிரகம் அமைஞ்சாவே எல்லாமே கிடைச்சிடும். நீங்க என்ன உங்களுக்கு பாக்கியம்னா எல்லாம் இருந்தாதான் பாக்கியம். அப்ப திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கலைன்னா தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரொம்ப அற்புதமான மாதம். ஏன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரிய பகவான் பதினஞ்சு ஒன்பது வரைக்கும் உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துலையும், அந்த எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால பதினைந்து ஒன்பது வரைக்கும் அரசு அரசு சார்ந்த மேல் அதிகாரிகள் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சில ஒத்துழைப்பு கிடைக்காம போகலாம். ஆனா பதினைந்தாம் தேதிக்கு மேல பதினைந்து ஒன்பதுக்கு மேல சூரிய பகவானும் பாக்கியஸ்தானத்துல வந்து இணையறதுனால செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் வர்றப்ப உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறப்ப தொலைதூர பயணங்களால ஆதாயம், மேல் கல்வி படிக்கிறவங்களுக்கு ஆதாயம், அரசு வேலைக்கு யூனிஃபார்ம் போட்ட சீருடை அணிந்த வேலைக்கு ப முயற்சி பண்றவங்களுக்கு முழுக்க ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். வண்டி வாகன யோகங்கள், வீடு வாங்க, நிலம் வாங்க, இவங்க எதெல்லாம் பெண்டிங் வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான அருமையான ஒரு வாய்ப்பு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடம். ஐ பத்துங்கிறது ஜீவனஸ்தானம், தொழில்ஸ்தானம். அப்ப தொழில்ஸ்தானத்துக்கு ஜீவனஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிர பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம், நண்பர்கள், கூட்டு தொழில், வியாபாரம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அருமையாக அமர்ந்திருக்கிறாரு. அப்போ கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம், மனைவியினால மனைவியினுடைய சொத்துக்களால் ஆதாயம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வந்து முழுக்க முழுக்க எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல நிலையில எல்லாத்தையும் வாரி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் உங்க ராசியை பார்க்கறதும், ஆறாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் தொழிற்ஸ்தானத்தை பார்க்கறதும் எல்லா விதத்திலையும் தொழிலில் இருந்து குழந்தைகளுக்கு இருந்து அனைத்துமே அற்புதமான ஒரு நிறைந்த முழுக்க நிறைந்த ஒரு யோகமான ஒரு மாதம் இந்த மாதம், இந்த செப்டம்பர் மாதம். மகர ராசிக்கான சந்திராஷ்டமங்கள் பத்தொன்பது ஒன்பது இருபத்தி ஐந்து காலை ஏழு மணி முதல் இருபத்தி ஒன்று ஒன்பது இருபத்தி ஐந்து மாலை நாலு மணி வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். சுப நாட்கள் செப்டம்பர் ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் ஆறு, எட்டு, பத்து, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து. யோக நாட்கள் செப்டம்பர் பதினாறு, பதினேழு. உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே வாழ்நாள் முழுவதும் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். தூங்கி எந்திரிச்சோன்னே ஒரு வேலைக்கு வெளியில கிளம்புறப்ப விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு போங்க, அந்த நாள் முழுவதும் சுபமா இருக்கும். திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க சுப நாட்கள் செப்டம்பர் ஒன்று, மூன்று, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, முப்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் ஏழு, ஒன்பது, பதினொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு. யோக நாட்கள் செப்டம்பர் பதினாறு, பத்தொன்பது. திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு அல்லது ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் செப்டம்பர் ரெண்டு, நாலு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பதிமூணு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஒன்பது. அசுப நாட்கள் செப்டம்பர் எட்டு, பத்து, பன்னிரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு. யோக நாட்கள் செப்டம்பர் பதினெட்டு, இருபது. அவிட்டத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அனந்தசயன பெருமாள்.
இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும். அதெல்லாம் மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடியதுனால அதை நான் பெருசா எடுத்துக்கல. நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.